கொண்டாடுறாங்க, ரெண்டு தெருல இருந்து இன்னொரு நாள் கொண்டாடுறாங்க. பிறங்கிறது காதுல கேட்டா போதும் இல்லையா? ஒரு யாராவது ஒருத்தர் பிற கண்டுட்டா அப்படின்னு சொன்னாலே நீங்க பெருநாள் கொண்டாடலாம். அப்படிங்கும் போது ரெண்டு தெருல உள்ளவங்க மட்டும் இன்னைக்கு பெருநாள், ரெண்டு தெருல உள்ளவங்களுக்கு நாளைக்கு பெருநாள் சொன்னா அது என்ன கருத்து?
அப்படி இருக்கக்கூடாது.
ஆஹ் அது அதுதான் கேட்கறேன்.
ஒரு ஒரு பகுதியில பார்த்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்குள்ள ரெண்டு கருத்து வரக்கூடாது. அதுல என்ன பிரச்சனை வரும்னு கேட்டா, அது என்ன பிரச்சனை வரும்னு கேட்டா, சவுதி அரேபியாவுல பெற பார்த்துருக்காங்கன்னு வைங்களேன், அவன் நாட்டுல பெருநாள் அறிவிப்பான். சில ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா, சவுதியில பார்த்துட்டாங்கல்ல ஏத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க, அவங்க ஒரு நாள் முந்திக்கிடுவாங்க. சில ஆளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம பகுதியில் பார்க்கல இல்லப்பா, நம்ம ஏரியாவில் பார்க்கல இல்ல, அடுத்த நாள் தானே பெற வரப்போகுது, நம்ம அடுத்த நாள் வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டுவாங்க. இது சூரியன் மாத்தம். உதாரணமா நம்ம ஊர்ல சூரியன் மறையுது, நம்ம ஊர்ல மறையும் போது உலகத்துல எல்லாத்துக்கும் மறையுமா? மறையாது. நமக்கு சூரியன் மறையிற நேரத்துல சில பேருக்கு உச்சியில இருக்கும், சில பேருக்கு வந்து இருட்டா இருக்கும், சில பேருக்கு வந்து அதிகாலையா இருக்கும், உலகம் உருண்டையா இருக்கிறதுனால. அப்ப யார் யாருக்கு சூரியன் மறைகிறதோ அந்த நேரத்துல நோன்பு விடுவாங்க. நான் சூரியன் மறையும் போது நோன்பு விட்டதுனால சவுதி அரேபியாக்காரன் நோன்பு விட சொல்ல முடியாது. நான் சூரியன் நமக்கு சூரியன் மறையிற நேரத்துல அவனுக்கு சாயந்தரம் நாலு மணியா இருக்கும். நம்ம ஒரு ஆறு ஆறு ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் இருக்கிறது. நமக்கு வந்து சூரியன் ஆறு மணிக்கு மறையுதுன்னு சொன்னா அப்ப சவுதிக்கு போன் பண்ணி கேட்டா அவன் மூன்றரை மணிம்பா. மூன்றரை மணிக்கு போய் நோன்பு விட முடியுமா? என் ஊருக்கு மறையும் போது நான் நோன்பு விடுவேன்னு சொல்லுவான். சூரியன் சந்திரன் அதே மாதிரி தான். நம்ம நம்ம தலைக்கு நேரம் வரும்போது தான் தீர்மானிக்கணுமே தவிர அது இருந்துகிட்டு தான் இருக்கு உலகத்துல. நம்ம நம்ம தலைக்கு நேரம் வரும்போது நமக்குரிய நாள் அப்படி எடுத்துக்கொள்ளணும் என்பதுதான் சூரியனுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி சந்திரனுக்கு எடுத்துக்கணும்னு ஒரு கருத்து உள்ளவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா தங்கள் பகுதியில் பார்த்தால் ஏற்றுக்கொள்றாங்க. வேற சில ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உலகத்துல எங்க வந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த அதை புரிந்து கொள்வதில் வந்த வேறுபாடு வந்து ரெண்டு நாளா போயிடுது. அதை ஒன்றுபடுத்த முடியாது. நான் இப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்னு சொல்றோம், நம்ம என்ன பண்ண முடியும்? அது கஷ்டம். அரசாங்கம் இருந்து ஒரு சட்டம் போட்டா செய்யலாம், இல்லைன்னா அவங்க அவங்க கருத்துல சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அடுத்து
நம்பர் டூ, தம்பி இந்த இந்த கேமரா கொஞ்சம் தள்ளி போடுமா, ஏன்னா அவங்க அவங்கள டிஸ்டர்பன்ஸா இருக்குங்கிறாங்க. இந்த கொஞ்சம் முன்னாடி. ஆ அப்படி ஓகே.
நீங்க அங்க அங்க போயிடலாமே, அங்கே பாதிக்கும், இப்ப பாதிக்கும், பாதிக்குதோ தெரியல உங்களுக்கு.
இல்ல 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 சைட்ல சைட்ல போட்டா ஓகே. இல்ல பிரச்சனை இருக்காது. இது இல்ல இல்ல இந்த இந்த பக்கம் வா தம்பி.
எந்த பக்கம் வந்தாலும் உனக்கு இப்ப நடுவுல இருக்கிறதும் பாதிக்காது.
இந்த இந்த இந்த
அங்க போய் அந்த மூளைக்கு போ, ஒரு மூளையை நோக்கி போ.
ஆ
அப்படி போய் அது பிரச்சனை இல்லை, இப்ப பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே.
ம்
நம்பர் டூ.
என்னோட பெயர் வந்து பாலசுப்ரமணியன், VALLIYUR தான். பெண்கள் Islam த்துல வந்து பெண்கள் தலாக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க தலாக்குன்னு சொன்னாலே விவாகரத்து ஆயிருது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அந்த பெண்களுக்குள்ள ஜீவனாம்சம், அந்த பெண்ணோட பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான இதை வந்து மாப்பிள்ளை கொடுப்பதற்கு Islam த்துல ஏதாவது சொல்லியிருக்குதா? இல்ல அந்த பெண்கள் மறுமணத்துக்கு அந்த முன்னாள் கணவர் வந்து ஏதாவது கொடுக்க வேண்டி இருக்குமா?
அழகா அழகான கேள்வி.
ஆஹ் அது வந்து நீங்க தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய முடிவா இல்ல Quran ல இதுவும் அதை பத்தி சொல்லியிருக்கிறேன், அதை பத்தி விளக்கம் தெரியும்.
Quran ல உள்ளதா? அதாவது விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கிறதுன்னு ஒரு பழக்கம் நம்ம நாட்டில் இருக்கிறது. பல நாடுகளிலே பல நாடுகளில் இருக்கிறது. விவாகரத்து நடந்துருச்சுன்னு சொன்னா அந்த கணவன் என்ன செய்யணும், மாதா மாதம் அவனுடைய சக்திக்கு தகுந்தவாறு ஒரு தொகையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் ஒரு பல நாடுகள்ல அந்த மரபு இருக்கிறது. Islam த்தில் அப்படி ஒரு மரபு இருக்குதான்னு கேட்டா அப்படி ஒரு மரபு இல்லை. ஆனால் வேற விதமான ஜீவனாம்சம் Islam த்தில் இருக்கிறது. முதல்ல வந்து இந்த மாதிரி இப்ப நடப்புல உள்ள ஜீவனாம்சம் இருக்குல்ல, அது சரியான முதல் ஆராய்ச்சி பண்ணோம்னா நமக்கு தெளிவு கிடைச்சிருங்க. இப்ப நடப்புல என்ன ஜீவனாம்சம் கொடுக்குறாங்கன்னு கேட்டா, ஒரு கணவன் மனைவியை விவாகரத்து பண்ணிடுறான். ஒரு இந்து குடும்பத்துல, ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல, அல்லது சீக்கிய குடும்பத்துல, ஒரு பௌத்த குடும்பத்துல கணவன் வந்து மனைவியை டைவர்ஸ் பண்ணிடுறான். கோர்ட்டுக்கு போனா கோர்ட் என்ன சொல்லும்னு கேட்டா, அவனுடைய வசதிக்கு தகுந்தவாறு மாதம் மாதம் நீ இவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லும். எது வரைக்கும் கொடுக்கணும்னு கேட்டா, அவள் மறுமணம் செய்யற வரைக்கும், அல்லது அவள் சாகிற வரைக்கும், அல்லது இவன் சாகிற வரைக்கும். மூணு கண்டிஷன் இருக்கிறதுல, இவன் சாகுற வரைக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா அவ சாகுற வரைக்கும் கொடுக்கணும், அவள் மறுமணம் செய்து விட்டால் நிறுத்திக்கிறலாம். வேற ஒரு மேரேஜ் அவள் பண்ணிட்டான்னு சொன்னா அந்த முதல் கணவன் வந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியதில்லை என்பது நம்ம நாட்டில் உள்ள மற்ற மக்களுக்கு உரிய பொதுவான ஒரு சட்டம். இந்த அடிப்படையில இது பயன் தரக்கூடியதா என்று நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பயன் கிடையாதுங்க. ஏன் கிடையாதுங்கிறோம்னு கேட்டா, நீங்கள் வழக்கறிஞர்கள்ல இந்த மாதிரி கேசுகளை எடுத்து நடக்கக்கூடிய வழக்கறிஞர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க. இந்த இருநூறு ரூபாய் ஜீவனாம்சம் வாங்குவதற்காக வேண்டி அவங்க நிறையா நடக்கிறாங்க. ஒவ்வொரு மாசமும் கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட்ல அவன் கட்டுவான், கொடுக்கலன்னா மறுபடியும் கேஸ் போடணும். இருநூறு ரூபாய் வாங்குறதுக்கு வக்கீலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பீஸ் கொடுக்கணும். இந்த மாதிரியாக அவர்களை அலக்கழிச்சு மாசம் மாசம் வாங்க முடியாமல் தீர்ப்பைத்தான் வாங்கி கொள்கிறார்களே தவிர ஏட்டுல அவர்களுக்கு பயன் இல்லை என்று ரொம்ப பிரபலமான இந்த மாதிரி வழக்கை நடத்தக்கூடிய சுதா ராமலிங்கம் மாதிரி பெரிய லீடர் லாயர்லாம் இருக்கிறாங்க, லீடிங் லாயர்லாம், அவங்க எல்லாம் கூட இந்த கருத்தை சொல்றாங்க. அது பெண்கள் படுற பாடு பெரும் ஜீவனாம்சம்ங்கிற பேர்ல அவங்களுக்கு எந்த ஒரு தீர்ப்பு தான் கிடைக்குதே தவிர அது ரூபா கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. இரண்டாவது என்னன்னு கேட்டா, இந்த ஜீவனாம்சம் வந்து ஒரு ஒரு ஆணுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் கோர்ட்டு தீர்மானிக்கும். இவன் நினைச்சான்னு சொன்னா வருமானமே இல்லைன்னு இவனை கணக்காட்ட இயலும். மத்திய அரசாங்கத்துல இன்கம் டாக்ஸ் சேல் டாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதுக்கே கண்ணுல மண்ணை தூக்கிட்டு ஏமாத்துறவன் ஒரு பொம்பளை ஏமாத்த முடியாதா? கோடி கோடியா சம்பாதிப்பான் இவன், பாப்பான் ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி வேற பேருக்கு பினாமில மாத்தி விட்டுருவான். சார் உண்மை இல்லை சார் என்றான் கோர்ட்ல. ரெக்கார்டு தான் பேசும், ரெக்கார்டு படி எதுவும் இல்லைங்கும் போது கொடுக்க வேண்டியதுன்னு தீர்ப்பளிச்சிடுறாங்க கோர்ட்ல. அப்படி செய்ய முடியும். ஒருவன் மனைவிக்கு கொடுக்க கூடாது என்று நினைத்தானேயானால் அது மாதிரியான செட்டிங் எல்லாம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஏமாற்றத்தில் முடியும். ஒவ்வொரு மாசமும் போய் தலையிட்டுக்கிட்டு போலீஸும் கோர்ட்டும் போய் அவனை வற்புறுத்தி வாங்கி கொடுத்தல் என்பது சரியில்லை. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு இரண்டு வகையான பாதுகாப்பை ஏற்பாடு ஏற்படுத்தியிருக்கிறது.
முதல் பாதுகாப்பு என்னன்னு கேட்டா, திருமணம் செய்யும் பொழுது ஆணும் பெண்ணும் ரெண்டு பேர்ல வந்து பெண்ணுக்கு பாதிப்பு அதிகம். அது பெண்ணு உணரணும். கல்யாணம் பண்றதுனால பாதிப்பு யாருக்கு? அவளுக்கு தான் பாதிப்பு. உடல் ரீதியாக அந்த அழகு, கவர்ச்சி எல்லாத்துலயும் டேமேஜ் வந்து அவளுக்கு தான் ஏற்படுகிறது. ஆணுக்கு ஒண்ணுமே இல்லை, புது மாப்பிள்ளை மாதிரி எப்பவும் போயிட்டு இருப்பான், வழங்குதா, எந்த ஒரு பாதிப்பும் வராது. அப்ப பெண்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு இருக்கிறது என்பதை பெண்கள் உணர்ந்து திருமணம் செய்யும் பொழுது ஒரு பெருந்தொகையை வாங்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு உரிமை இருக்கிறது, ஆண்கள் தந்து ஆக வேண்டும் என்று Islam சொல்கிறது. அந்த சொத்துக்கு வந்து கணவனோ பெற்றெடுத்த தகப்பனோ கூட உரிமையாளன் இல்லை என்றும் Islam சொல்கிறது. அப்ப திருமணம் செய்யற நேரத்தில் ஒரு பெண்கள் நினைக்கணும், நம்ம ஒரு குழந்தையை பெற்ற பிறகு, ரெண்டு குழந்தையை பெற்ற பிறகு டைவர்ஸ் ஆனாலும் ஆகிவிடலாம், அந்த நேரத்தில் நம்ம சந்தியில நிக்க முடியாது, அஞ்சு லட்சம் கொடுக்குறியா கல்யாணம் பண்ணு, எல்லாரும் சேர்ந்து அந்த முடிவுக்கு வந்து அது நடக்கும். பெண்கள் தங்களை தாங்களே சீப்பாக்கி கொண்டு போறதுனால நடக்க மாட்டேங்குது. பெண்ணை பெற்றவர்கள் வந்து இறங்கி போய் கெஞ்சிற காரணத்தினால நடக்க மாட்டேங்குது. எல்லாரும் ஏகமானதா இந்த முடிவுக்கு வந்தார்களே ஆனால் ஒரு ஆண் வந்து இந்த இந்த காரியத்திற்காக எவ்வளவு கொடுக்க முன் வருவான் சக்திக்கு உட்பட்டு. அதை இன்னைக்கு அரபு நாடுகள்ல அதை பார்க்கிறோம். கல்யாணம் பண்றதா இருந்தா அஞ்சு லட்சம் ரியால் கொடுக்கணுங்க. ஒரு பெண்ணை திருமணம் பண்றதா இருந்தா அரபு நாடுகள்ல அஞ்சு லட்சம் ரியா, ஒரு ரியால் என்பது பதினோரு ரூபா நம்ம இன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு. அஞ்சு லட்சம் ரியால் சொன்னா ஐம்பத்தஞ்சு அரை கோடி ரூபாய் ஆச்சு. அஞ்சு லட்சம் ரியால் கொடுன்னு சொல்லி ஒரு பொம்பளை அரை கோடி ரூபாய் திருமணத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுக்கிறாங்க ஒவ்வொரு பெண்களும். அது தங்களுடைய அந்த நிலைமையை, தங்களுடைய மதிப்பை, தங்களுடைய சக்தியை உணர்ந்து வாங்கி கொள்கிறார்கள். அப்படி ஒரு சமூக அமைப்பு வந்தால் இந்த டைவர்ஸ்னால எந்த ஒரு பாதிப்பும் வராது. போலாண்டு போயிட்டு இருக்கோம். ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருக்குமே கையில, பத்து லட்சம் ரூபாய் இருக்குமே, அதை வச்சு எவ்வளவு பிரட்டி செஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாம டைவர்ஸ் ஆன பிறகு Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு டைம்ல மொத்தமா வாங்கி கொடுன்னு சொல்லுது. ஒரு டைம்ல வாங்கி கொடுக்கிறது ஈஸி, மாசம் மாசம் வாங்கி கொடுக்கிறது கஷ்டம். ஒரு டயத்துல Quran ல அப்படி ஒளில் முத்தல்ல காத்து, Quran வசனம் நான் வாசிக்கிறது, ஒளில் முத்தல்ல காத்தி மதாவும் பில் மஅரூஃப் ஹக்கன் அலல் முஹ்சினீன், விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு நியாயமான முறையில ஒரு தொகை கொடுக்கப்பட வேண்டும் Quran சொல்லுகிறது. இது இறைவனை அஞ்சுபவர்களுக்கு கட்டாய கடமை அப்படின்னு Quran ல இருக்கிறது. அப்ப ஜமாத்துகள் என்ன பண்ணணும்? விவாகரத்து நடந்துட்டா கூப்பிடணும், அவனுடைய வசதிக்கு தக்கவாறு. பெரிய வசதி உள்ளவனா குர்ரா இருபத்தஞ்சு லட்சம் ரூபா, குர்ரா பத்து லட்சம் ரூபான்னு கேட்கணும். அவனே லாட்டரி அடிக்கிறவனா ஓந்த அந்த வீட்டை எழுதி கொடு, ரெண்டு வீடு வச்சுக்கிறீல்ல, ஒரு வீட்டை அவளுக்கு எழுதி கொடு என்று அவரவர் வசதிக்கு தகுந்தவாறு ஒரு டைம்ல ஒரு டைம்ல வாங்கி கொடுப்பதற்கு பாருங்க, அது கன்ஃபார்ம். அப்ப வாங்கி கொடுத்துருவோம், அப்புறம் போலீஸுக்கு போக வேண்டியதில்லை, அப்புறம் கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை, அப்புறம் ஊருக்கு அலைய வேண்டியதில்லை. அந்த நேரத்தில் வாங்குவது எளிதானதும் கூட. விவாகரத்து செய்யப்பட்டவனுக்கு ஒரு உறுத்தல் இருக்கும், செஞ்சிட்டோம், கொடுத்த ஆவணு வற்புறுத்துறாங்க, மறுக்க இயலாதுன்னு சொல்லி அவன் பக்கம் யாரும் நியாயம் பேச மாட்டார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு டைம்ல வாங்கி கொடுக்க வேண்டும். அப்படி பல ஜமாத்துகள் இன்னைக்கு வாங்கி கொடுக்கப்படுகிறது.
பல ஜமாத்துல இல்ல, சில ஜமாத்துகள் வாங்கி கொடுக்கப்படுகிறது தமிழ்நாட்டில். பல ஜமாத்துகள் அந்த முறையை கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. அது Quran ல உள்ள ஒரு என்னுடைய சொந்த ஊர்ல அப்படி வாங்கி கொடுக்கிறோம். ராமநாதபுரம் தொண்டியிலாம் விவாகரத்து செய்தால் கூப்பிட்டு வச்சு காரண காரியத்தை விசாரிச்சு ஒரு தொகையை வாங்கி கொடுக்காமல் அந்த விவாகரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுல என்ன நன்மை கிடைக்குதுன்னு கேட்டா, அவளுக்கு அலைச்சல் இல்லை, உறுதியான ஒரு தொகை கிடைத்து விடும். மொத்தமா கிடைக்கும் பொழுது சில்லறையா கிடை